பீகார் இடைத்தேர்தல் வந்து தமிழகத்தில் எதிரொலிக்குமான்னு சொல்லி இப்ப எல்லா பேரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி
பீகார் இடைத்தேர்தல் 100க்கு 100 அப்படியே தமிழகத்தில் வெற்றியாக வரும். 220 இடங்களுக்கு மேல் அனைத்து இந்திய அண்ணா திமுக வெற்றி பெற்று ஒப்புரற்ற தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக 26இல் வருவார், நிதிஷ்குமாரை போல.
சார், எஸ்ஐஆரோட இதை வந்து எதிர்கட்சிகள் ஃபுல்லாக எதிர்க்கிறாங்க. இதனால தமிழர்களுடைய வாக்குரிமைகள் வந்து பறிக்கப்படுதுங்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
எஸ்ஐஆர் எதிர்க்க வேண்டிய ஒண்ணுமே இல்லை தம்பி. வருஷம் வருஷம் 5 வருஷம் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி நடத்தி இது என்னன்னே தெரியல. திரு ராகுல் அவர்கள் தேவையில்லாமல் இதை இழுத்து விட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களும் போட்டு இழுத்து இப்ப முதல்ல கொடி அந்த வாக்காளர் ஜாபிதா சேர்க்கிற இடத்துல திமுக கொடி தான் போகுது. அவங்க தான் எல்லா இடத்துல நிற்கிறாங்க. அதைப்படி அவங்க நாங்க யாரும் ஓட்டு சேர்க்கலைன்னா பரவாயில்ல, ஆனா அவங்க தான் இதை நிற்கிறாங்க. இதை எல்லாரும் வீடுக்கு வீடு சேர்க்கணும். நம்முடைய சுதந்திரம், நம்முடைய உரிமை. இதுல எந்த வித பாதிப்புல ஏன் திமுக நடக்கிறாங்க, ஸ்டாலின் நடக்கிறாரு என்னன்னு தெரியல. புலிவாலை பிடிச்சிட்டு விட முடியாம தவிக்கிறாங்க. உண்மை என்னங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இதுல ஒண்ணும் தப்பே இல்லை.
இந்த பணியை வந்து அரசு ஊழியர் வந்து புறக்கணிக்கிறாங்க.
தம்பி ஒண்ணு கேட்டிருக்காரு, பணியே அரசு ஊழியர்.
இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்றது அரசு ஊழியர் வந்து தவிர்க்கிறாங்க. இன்னையில இருந்து பணி சுமை அதிகமா இருக்குன்னு அதை பத்தி உங்க
ஆமாங்க தம்பி, இப்ப ஆயிரக்கணக்கான இப்ப நம்ம தமிழ்நாடு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஆயிரக்கணக்கான இது 300 தொகுதி 300 பூத்து நம்ம திண்டுக்கல் தொகுதிக்கு, அந்த மாதிரி 234 தொகுதிக்கு எவ்வளவு வேணும்? எல்லாத்துக்கும் ஆள் போட்டு சம்பளம் கொடுத்தாதானே பண்ணுவாங்க. ஏற்கனவே கொடுக்குற சம்பளத்தை வச்சுக்கிட்டு அரசு ஊழியர்களை வேலை வாங்கினா எப்படி பார்க்க முடியும்? அரசு ஊழியர்கள் செய்வது சரி, 100க்கு 100 சரியானது.
சீமான் சொல்லியிருக்கா அப்படி இந்த எஸ்ஐஆர்னால 1 கோடி வாக்குகளை வந்து இந்த தடவை வந்து மைனஸ்ல வரும் இந்த தேர்தலில்.
அதிகமா இருக்கு, அவர் கம்மியா சொல்றாரு. நிறைய பேர் இப்ப நம்ம ஊர்லயே திண்டுக்கல் தொகுதியிலே 40,000 50,000 ஓட்டுகள் பாதிக்கும். ரெட்டை ஓட்டு, இறந்தவர்கள் கணக்கெடுக்கவே இருக்கு. இப்ப கரெக்டா வந்துடும். பீகார் வெற்றிக்கு காரணமே எஸ்ஐஆர் தான்.
நடிகர் Vijay வந்து இந்த எஸ்ஐஆருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு.
அவரு நீங்க அவரை தான் கேட்கணும், எங்களை கேட்டா
ஆனா திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு, எஸ்ஐஆரை பத்தியோ மத்திய அரசை பத்தியோ Vijay வந்து கண்டனம் தெரிவிக்கல, திமுகவை வசைப்பாடுறதுக்காண்டி இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு அப்படின்னு.
தெரியல. அவங்கவுங்க கேளு, எங்களை கேட்ட சொல்லுங்க. போலாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.